தமிழகத்தில் பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் 445 அரசு மற்றும் தனியார் பொறியியல் கல்லூரிகளில் BE மற்றும் BTech படிப்புகளுக்கு சுமார் 2 லட்சம் இடங்கள் உள்ளன. அந்த இடங்களுக்கான இணைய வழி விண்ணப்ப பதிவு கடந்த மே 7ஆம் தேதி முதல் ஜூன் 6ஆம் தேதி வரை நடைபெற்றது. பாஜக மாநில மாநாடு திருநெல்வேலியில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பாஜகவில் தென் மாவட்டங்களில் அதிக அளவில் உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளனர். அதன் அடிப்படையில் பாஜகவின் முதல் மாநில மாநாடு திருநெல்வேலியில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடத்தப்படும் என்றும், அதன் பின்னர் செப்டம்பர் 13ஆம் தேதி மதுரை, அக்டோபர் 26ஆம் தேதி கோவை, நவம்பர் 23 சேலம், டிசம்பர் 21 தஞ்சாவூர், அடுத்த ஆண்டு ஜனவரி 4 திருவண்ணாமலை, ஜனவரி 24 திருவள்ளூர் ஆகிய இடங்களில் மாநாடுகள் நடைபெற உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஊராட்சிகளில் அடிப்படை வசதிகள் இன்றி மக்கள் அவதியடைந்து வரும் நிலையில் அவர்களின் வரிப்பணத்தை வீணடிக்கும் வகையில் LED திரைகள் அமைக்கும் திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். திமுக அரசு தனது வெற்றி விளம்பரங்களை தமிழகம் முழுவதும் உள்ள 385 ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் 12,620 ஊராட்சிகளிலும் வெளியிட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முகூர்த்த தினங்களை முன்னிட்டு ஜூலை 11, 12 ஆகிய தேதிகளில் விமான கட்டணம் பல மடங்கு உயர்ந்துள்ளது. இந்த வார இறுதியில் விடுமுறை தினங்களை தொடர்ந்து 13, 14ஆம் தேதிகள் தொடர் முகூர்த்த நாட்களாக உள்ளன. இதையொட்டி பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு பயணிக்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பிட்ட இந்த தேதிகளில் ரயில்களின் முன்பதிவு முழுவதுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் பலர் விமான பயணத்தை தேர்ந்தெடுத்துள்ளனர். இந்நிலையில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் உள்நாட்டு விமான கட்டணம் பல மடங்கு உயர்ந்துள்ளது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை சென்னையிலிருந்து மதுரை செல்லும் விமான கட்டணம் 4 மடங்கு அதிகரித்துள்ளது. வழக்கமாக சென்னை மதுரை செல்ல விமான கட்டணம் நபர் ஒருவருக்கு 4000 ரூபாயாக இருந்த நிலையில் தற்போது நபர் ஒருவருக்கு 13,000 ரூபாய் முதல் 16,000 ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. தமிழ்நாடு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த முதலமைச்சர் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சிவகாசி அருகே பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. stalin அறிவித்துள்ளார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பள்ளி மாணவியிடம் சில்மிஷம் செய்த தலைமை ஆசிரியர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். திரைப்படத்தில் வெற்றி பெற்றவர்கள் தேர்தல் அரசியலில் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்ல முடியாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். தேர்தல் என்பது திமுக அதிமுக கூட்டணிகள் இடையிலான இரு துருவ போட்டியாகத்தான் இருக்கும் என்றும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். திடீர் ஆய்வில் ஈடுபட்ட போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரை அரசு பேருந்து ஓட்டுநர் நீங்கள் யார் என்று கேட்ட சம்பவம் அரியலூரில் நடைபெற்றுள்ளது. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் எங்களுக்கும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கும் இருக்கும் பொதுவான நோக்கம் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியதோடு தமிழக அரசு ஒதுங்கிக் கொண்டதால் மாம்பழ விவசாயிகளுக்கு 150 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஹிமாச்சல பிரதேசத்தில் மழை தொடர்ந்து மிரட்டி வரும் நிலையில் 3 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையால் வெள்ளத்தில் மூழ்கி பயிர்கள் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளது. கனமழையால் 566 கோடி ரூபாய் அளவுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக மாநில அவசர கால நடவடிக்கை மையம் தெரிவித்துள்ளது. சேதங்களை மதிப்பிடும் பணி தொடர்ந்து நடப்பதால் இது 700 கோடி ரூபாய் அளவுக்கு உயரும் என்றும் அம்மாநில முதலமைச்சர் சுக்விந்தர் சிங் சுக்கு தெரிவித்துள்ளார். பீகாரில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து மாறுபட்ட தகவல்கள் வெளியான நிலையில் ஏற்கனவே வெளியிடப்பட்ட அறிவிப்பில் மாற்றம் எதுவும் இல்லை என்று தேர்தல் கமிஷன் விளக்கம் அளித்துள்ளது. மகாராஷ்டிராவில் துவக்க பள்ளிகளில் ஹிந்தி திணிப்பதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், தமிழகத்தைப் போல் ஹிந்தி மொழியையே எதிர்க்கவில்லை என உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சி மூத்த MP Sanjay Raut தெரிவித்துள்ளார். முன்னதாக திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான stalin வெளியிட்ட அறிக்கையில் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து திமுகவும் தமிழக மக்களும் தலைமுறை தலைமுறையாக நடத்தும் மொழி உரிமை போர் மாநில எல்லைகளை கடந்து மகாராஷ்டிராவில் சூறாவளியாக சுழன்று அடிக்கிறது. மக்கள் எழுச்சிக்கு அஞ்சி பாஜக இரண்டாவது முறையாக பின்வாங்கியுள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் உத்தவ் சிவசேனா கட்சியின் மூத்த தலைவரும் ராஜ்யசபா எம்பியுமான சஞ்சய் ராவத் கூறுகையில், துவக்க பள்ளிகளில் ஹிந்தி திணிப்பதை மட்டுமே உத்தவ் ராஜ் தாக்கரே எதிர்க்கிறார்கள். அவர்கள் ஹிந்தி மொழியை எதிர்க்கவில்லை. ஹிந்தி தொடர்பான தமிழகத்தின் நிலைப்பாட்டுக்கும் எங்களின் நிலைப்பாட்டுக்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. தமிழகத்தில் ஹிந்தி பேச மாட்டார்கள், யாரையும் பேச விட மாட்டார்கள். ஆனால் எங்களின் நிலைப்பாடு அதுவல்ல. நாங்கள் ஹிந்தி பேசுகிறோம், ஹிந்தி திரைப்படங்களை பார்க்கிறோம், இசையை கேட்கிறோம். மேலும் மற்றவர்கள் ஹிந்தி பேசுவதை நாங்கள் ஒருபோதும் தடுத்தது கிடையாது. துவக்க பள்ளிகளில் ஹிந்தியை திணிப்பதை பொறுத்து கொள்ள மாட்டோம். அதற்காகத்தான் இந்த போராட்டம் என்று பதிலளித்துள்ளார். பாஜகவும் ஐக்கிய ஜனதா தளமும் இணைந்து பீகாரை இந்தியாவின் குற்றத் தலைநகராக மாற்றியது என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார்.
அமெரிக்காவின் பிரபல தொழிலதிபரான எலான் மஸ்க் அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப்புடனான மோதலை தொடர்ந்து அமெரிக்கா கட்சி என்னும் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளார். அமெரிக்காவின் மத்திய டெக்சாஸ் மாகாணத்தில் பெய்த வரலாறு காணாத மழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 51ஆக அதிகரித்துள்ளது. இதில் 15 குழந்தைகள் அடங்குவர். ரஃபேல் போர் விமானங்களின் விற்பனையை சீர்குலைக்க தூதரகங்கள் வாயிலாக சதி மேற்கொண்டு வருவதாக சீனா மீது பிரான்ஸ் குற்றம் சாட்டியுள்ளது. பிரான்சில் தயாரிக்கப்படும் ரஃபேல் போர் விமானங்களின் தரம் மற்றும் செயல்பாடுகள் குறித்து தவறான கருத்துக்களை அண்டை நாடுகளிடம் சீனா பரப்பி வருவதாகவும் பிரான்ஸ் தெரிவித்துள்ளது.